ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு வீடியோ வந்திருக்கு. ஸோ இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா சபரிமலைக்கு போயிட்டுருக்கேன். ஸோ நம்ம வந்து திருநெல்வேலியிலேருந்து சபரிமலைக்கு போகிறோம். பைக்கில் போகலை, பைக்கில் வந்து இன்னொரு ஒரு அண்ணா வீட்டுக்கு போகிறேன். அங்கேருந்து நம்ம வந்து காரில் போக போகிறோம். ஸோ இப்போ வந்து நான் வந்து தச்சநல்லூரில் வந்து கிளம்புறேன். ஸோ நேராக அவங்க வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து காரில் போக போகிறோம். ஒரு நாலு பேர் போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து கொஞ்சம் புதுவிதமான ஒரு ட்ரெக்கிங் அனுபவமாக இருக்கும். ஏன்னா சபரிமலைனாலே எல்லோரும் மலையில் ஏறி போகிற அந்த ஒரு இதாக இருக்கும். எல்லோரும் வந்து சிறுவழி பெருவழின்னு சொல்லிட்டு ரெண்டு வழி உண்டு. ஸோ அந்த வழியில் தான் போயிருப்பாங்க. நம்ம புதுசாக இன்னொரு வழியில் போக போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓ நம்ம போகக்கூடிய காரில் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக கிளாஸில் வந்து தண்ணி ஊற்றி ஃபுல்லாக ஐஸ் வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி ரைட்டுங்க, பாரு.
ஸோ நைட் ரைடு போகிறதுனால ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ப்ராப்பராக பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ட்ரைவ் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டோம்.
ஆ இல்ல இல்ல அதுதான் அவரு சூப்பர் ஆமா அண்ணன் சொன்னார்ல செந்தில் பாபு, நீ பாத்தல.
க்ளீன் பண்ணிவிட்டு கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து பத்து பத்து. ஸோ பத்து மணிக்கு நம்ம வந்து கிளம்புறோம். ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டுருக்கோம்.
பார்க்கிங் சொல்லிட்டேன்.
ஸோ தச்சநல்லூர்லேருந்து நம்ம வந்து நேராக வந்து குமிளி போகிறோம்.
பார்க்கிங் அங்கே எப்பவுமே பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கும் பார்க்கிங்கு.
வீட்டிலேருந்தே நம்ம வந்து சாமி கும்பிட்டு தான் கிளம்புனோம். கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்ததுக்கப்புறம் பஜாரில் வந்து பூ வாங்கி காருக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு பூ வாங்கியாச்சு. காரில் நம்ம வந்து முன்னாடி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஸோ தச்சநல்லூர் வந்து இப்போ வந்து நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஸோ இதுக்கடுத்து வந்து நம்ம வந்து அடுத்து வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் நிற்க போகிறோம். ஸோ ஹைகோர்ட் மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் உண்டு. தாளையத்துக்கு முன்னாடியே அந்த கோயில் உண்டு. ஸோ வெளியூருக்கு வந்து லாங் ட்ராவல் எப்போ போனாலும் சரி அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தான் நான் கிளம்புவேன். ஸோ இவங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ ஏன்னா காரில் ட்ராவல் பண்ணனாலும் சேஃப்டியாக போகணும்ல நைட்டு. ஸோ அதனால் வந்து அங்கே மட்டும் நம்ம நிப்பாட்டிட்டு சாமி கும்பிட்டு அடுத்து கிளம்பணும். ஸோ இப்போ நம்ம வந்தாச்சு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஹைகோர்ட் மகாராஜா கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ராவல்ஸ் பண்ணுறவங்க, அதாவது ட்ராவல் ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்க, காரில் நைட்டு ட்ராவல் பண்ணுறவங்க, லாங் ரைடு போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தான் போவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான். இப்போ நாலு வீல்லேயே நம்ம வந்து எலுமிச்சம்பழம்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு சாமியை கும்பிட்டு வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து எங்கேயுமே நிற்க போகிறதில்ல. ஸோ டைரெக்டாக நம்ம வந்து குமிளி தான் போக போகிறோம்.
மாமணிய பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு சரியா போனோன்னா குன்னக்குடி வந்து மியூசிக் போட்டோன்னே இந்த பாட்டை மருதமலை மாமணிய முருகையா தேவரின் குணம் காக்கும் வேலையா, இதான் ஃபர்ஸ்ட் வரி எலியாஜி தலைவர். அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் யாருன்னா சின்னப்ப தேவர், தேவர் பிலிம்ஸ் இருக்குல்ல, அவர் தான் ப்ரொடியூசர். ஐயா என் பேரை என் குடும்பத்து பேரை நீ பாட்டில் எழுதிட்டியான்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா கையில கொடுத்துட்டாரு.
என்ன தேவர் தானே, தேவர்ல இல்லண்ணே.
தேவரின் குடி காக்கும் வேலையா.
நம்ம காரில் அப்படியே ஆன்மீகத்தை பற்றி நிறைய விஷயங்களை பேசிகிட்டே வந்தோம். வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா நேரமே போனது தெரில. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் போயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து சாத்தூர் டோல்கேட் வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு டோல்கேட் தான்.
எப்போ அந்த டோல்கேட் பார்த்தாலும் ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக்கில் இருக்குமா. ஸோ பார்க்க எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்டிகுலராக. நீங்களும் ட்ராவல் பண்ணும்போது இந்த டோல்கேட் பார்த்து உங்களுக்கு அந்த ஃபீல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து குமுளியில் போய்ட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
இந்த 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 கேப் இருக்குல்ல, இதில் ஆட்டி திருப்பி ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல டெப்போ உள்ள இருக்கு, டெப்போ உள்ள இருக்கு.
இப்போ இதானா ரோட்ல தானா? ஐயப்பன் பக்தர்கள் ஓய்வெடுக்கும் அறை.
குமுளி வந்தாச்சு. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஃபார்ட்டி இருக்கும். ஸோ டூ ஃபார்ட்டி கிட்ட வந்து நம்ம வந்து குமுளி வந்தாச்சு சேஃபாக. ஸோ நைட் ரைடில் வந்து எப்போயுமே கொஞ்சம் குயிக்காகவே போகிற மாதிரி இருக்கும். டே டைமில் வந்து நிறையா வந்து டிராஃபிக் இருக்கனால டைம் டிலே ஆகும். ஸோ நம்ம வந்தாச்சு. வந்தது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா கடை வந்து நிறைய கடைகள் இருக்குது. நைட்டு ரெண்டு மணி மூணு மணி டைம் டைம்கிட்டே எவ்வளோ கடைகள் இருக்குது. ஆனால் இருக்க கடை பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த சிப்ஸு கடை, இந்த மப்ளர் கடை, ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து நேராக பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. பஸ் ஸ்டாப்லேருந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பஸ் ஏறி சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸுக்கு போக போகிறோம். கைஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி. நம்ம வந்து பத்து மணி கிளம்பணும். இப்போ குமுளி வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பம்பைக்கு போகிற பம்பா போகிற பஸ்ஸு வந்து நிறைய நிற்கிது.
பின்னாடி வீடு தான் இடம் பாத்ரூம் போயிட்டு
ஸோ ரெப்ரெஸ் ஆகிட்டு பஸ் எப்போ எடுக்காங்களோ இப்போ வந்து கிளம்பணும் நம்ம. குமுளி குமுளி கே கேரளாவா தமிழ்நாடா?
இது அந்த ஒரு செக் போஸ்ட் இருந்துச்சுல, அதுக்கு அந்த பக்கம் கேரளா, சி அதுக்கு அந்த பக்கம் தமிழ்நாடு.
ஆமாம், தமிழ்நாடு, இந்த சைடு கேரளா.
நம்ம தமிழ்நாடு பஸ் இருந்துச்சுல, அது வந்து தமிழ்நாடு, இது கேரளா.
ஆ, கேரளாக்குள்ளே வந்துச்சுன்னா குளிருது,
இது இருக்கலாம் சரி,
வெளிச்சமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு அம்மா அமாவாசை தானே, பன்னெண்டு பன்னெண்டு சூப்பர் ஸ்டாரோட பர்த்டே இன்னைக்கு.
நீங்கள் அமாவாசை.
சாமி மட்டும் குளிக்க நானும் நீ குளி நான் நீ குளிக்கல தம்பி, நம்ம அங்கே தானே தம்பி.
லேடிஸ் டாய்லெட். இங்கே ஏதோ ஃபெஸ்டிவல் நடக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்க நீங்க அங்கே தானே?
ஆஹா, ஆமாம், குளிருது.
ஓகே நான் சாமி மட்டும் குரல் தீர்த்தம்.
ஸோ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு, பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பாத்ரூம் போல் இது இருக்குது. ஸோ இங்கே வந்து ரெப்ரஸ் ஆகிக்கலாம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தேக்கடிக்கு போகிற வழியும் இருக்குது. தேக்கடிக்கு நம்ம ஃப்யூச்சரில் போகணுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஃபாகை பாருங்கள் எப்படி வந்து இறங்கி நிற்குன்னு. ஆல்ரெடி லைட்டாக குளிருது, பார்த்துக்கலாம். ஆனால் வெளிச்சமாக தாங்க இருக்கும் பார்த்தீங்களா. டைம் பார்த்தீங்கன்னா காலைல மூணு மணி. ஆனால் என்னடா இவன் பாத்ரூம்லாம் காட்டுதான்னு பார்க்குறீங்களா? ஸோ நம்ம வெளியூர்லேருந்து வரும்போது எப்போவுமே இந்த பாத்ரூம்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம்லாம். ஸோ இந்த இடம் வந்து நல்லாவே நீட்டாக இருந்தது, அதனால தான் நான் காட்டியிருந்தேன்.
கைஸ், குமுளி பஸ் ஸ்டாப்புக்கு வெளியில் வந்தோம் அப்படின்னா, அதாவது ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு, அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடு வந்தோம்னா இந்த சைடு ரூட்டு போட்டிருக்காங்க, காட்டுறேன் பாருங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக, அதாவது இந்த ரோட்டில் இந்த ரோட்டில் போனோம்னா மூணாறு போகலாம், இந்த ரோட்டில் போனோம்னா கோட்டயம் போகலாம். இந்த சைடு வந்து கம்பம், நாம் நிற்கிறது வந்து குமுளி. ஸோ கம்பம், கோட்டயம், மூணாறு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நெடுங்கண்டம், அப்புறம் மூணாறு. இந்த சைடு வந்து கம்பம், தேனி. பஸ் ஸ்டாண்ட் இந்த சைடு தான் இருக்குது, இந்த பஸ் வருதுல. ஸோ இந்த சைடு வந்து கம்பம், தேனி போகிற வழி. நம்ம இந்த சைடு போனோம்னா மூணாறு போகலாம். ஸோ மூணாருக்கும் நம்ம பிளான் இருக்குது. அப்புறம் இந்த சைடு போனோம்னா தேக்கடிக்கு போகிற ரூட் இருக்குது. ஸோ அங்கேயே நம்ம போகிற பிளான் இருக்குது. இந்த ட்ரிப்பில் இந்த ட்ரிப்பில் வந்து சபரிமலைக்கு மட்டும்தான். இதுக்கு அடுத்த ஒரு ட்ரிப்பில் குமுளிக்கு வந்துட்டீங்கன்னா காலையில் இப்போ மணி பார்த்தீங்கன்னா மூணு மணி மூணே கால் இருக்கும். வெளில வந்து பார்த்தோம், வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா பம்பாவுக்கு போகிற பஸ்ஸு வந்து கிளம்பி போயிட்டுருக்கு. ஸோ ஆனால் நாங்கள் வந்து புல்மேடு வழியாக போகிறோம். ஸோ அதனால் வந்து சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் உண்டு. ஸோ அந்த இடத்துக்கு தான் பஸ்ஸில் ஏறி போக போகிறோம் இங்கே காரை போட்டுட்டு. அதனால் கொஞ்சம் டிலே ஆகும் அந்த பஸ் எடுக்க. ஆனால் டேரெக்டாக இப்போ கோயிலுக்கு போனோம்னா இந்த பம்பா பஸ்ஸில் வந்து ஏறினோம்னா சீக்கிரமாகவே வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து மேலே மேலே ஏறிக்கலாம்.
நீங்கள் சபரிமலைக்கு வந்து கும் குமுளி வந்துட்டு நீங்கள் வந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பம்பாவுக்கு வந்து டேரெக்டாக பஸ் இருக்குது. ஸோ காலையில் மூணு மணி மூணே கால் அந்த டைம்லாம் பஸ் இருந்தது. நாங்கள் வந்து சத்திரம் போய் சத்திரத்துலேருந்து புல்மேடு வழியாக நடந்து போகிறதுனால பஸ்ஸு வந்து கரெக்டாக வந்து five five twenty five thirty கிட்ட தான் பஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க.
இங்கே பார்த்தீங்களா காலையிலே லாட்டரி டிக்கெட் வாங்குறாங்க.
ஸோ அதனால் நீங்கள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இங்கே வந்து ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வந்துட்டீங்கன்னா பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ரெஸ்ட் ரூம் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போயிட்டு கொஞ்சம் நேரம் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காலைல மூன்றரைக்கெலாம் பார்த்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட் விற்றுட்ருக்காங்க.
காய்ஸ், நேரம் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா சுற்றிட்டே இருந்தோம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் வந்து டாக்ஸி இருக்கும்ல. ஸோ டாக்ஸிக்குன்னு ஒரு ஒரு இது இருக்கும், இந்த என்ன சொல்ல ஆட்டோ ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி டாக்ஸிக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது இங்கே. இது பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் அதுக்கு பக்கத்தில் இருக்க டாக்ஸி ஸ்டாண்டு. இது என்ன அதிசயம்னா, நான் எதுக்காக காட்டுறேன்னா, நம்ம ஊரில் வந்து வெளில வந்தோம்னா ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜீப்புக்குன்னே தனியாக ஸ்டாண்ட் இருக்குங்க. பார்த்தீங்களா, ஜீப் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த ஜீப்லேயே நம்ம வந்து இங்கேருந்து எங்கேனாலும் ட்ராவல் பண்ணலாம். ஆனால் இப்போ அவைலபிளாக இருக்கான்னு தெரில. ஸோ மற்றதெல்லாம் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸு நிற்கி இங்கே பார்த்தீங்களா. ஆமாம், அது எல்லாம் ப்ரைவேட் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த ஜீப்புக்குள்ளே வந்து தேக்கடிக்கு போகிறவங்களுக்கு வந்து அங்கே உள்ள அந்த என்ன சொல்ல, அங்கே உள்ள சில இது இந்த பேக்கேஜில் வருவாங்களே, ஸோ அந்த பேக்கேஜில் வரவங்களுக்கு வந்து இந்த ஜீப் சஃபாரியில் வந்து இங்கேருந்து கூப்பிட்டு போவாங்க. ஸோ அந்த ஒரு மெயின் பாயிண்ட் தான் இது. நீங்கள் யாராவது இது பண்ணிங்கன்னா வரலாம். அண்டு வெளில வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சொற்று கடை வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் நீங்கள் வாங்கலாம்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து சிப்ஸ் இருக்கும்ல, வாழைக்காய் சிப்ஸு, அப்புறம் வந்து lottery ticket. So lottery ticket நிறைய வச்சுருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக கொஞ்சம் கடை தான். ஸோ அவ்வளோதாங்க. வேறு எதுவும் இருந்துச்சுன்னா நான் காட்டுறேன். இந்த இதில் போட்டிருக்கு பாருங்கள், டாக்ஸி ஸ்டாண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தா அந்தந்த பிளேஸ்க்கெலாம் போகலான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த சைடு கிளார் அடிக்கு ம் பாருங்கள், கேரளா சைட் சீயிங் சொல்லிட்டு போட்டு ரெண்டாயிரம் ரூபாயின்னு போட்டு இந்த இந்த இடத்துக்குலாம் கூப்பிட்டு போவாங்க. திராட்சை பழம் இடம், திராட்சை தோட்டம், அப்புறம் வியூ பாயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. ஸோ யாரும் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சபரிமலைக்கு வந்து ரெண்டு பஸ் இருக்குது. அதாவது ஒன்று பம்பை, பம்பையிலேருந்து சிறுவழி பாதைன்னு சொல்லுவாங்களா, அங்கேருந்து போகிறது. இது வந்து சத்திரம் போகுது, புல்மேட்டு, புல்மேட்டு வழியாக தான் நம்ம போகிறோம். ஸோ இந்த பஸ்ஸில் டேரெக்டாக போனோம்னா பம்பைக்கே போயிடலாம். இந்த பஸ்ஸில் போனோம்னா சத்திரம் போய் சத்திரம் போயிலேருந்து புல்மேடு போகணும். இப்போ நம்ம இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம், ஒயிட் கலர் பஸ்ஸு. ஸோ மேலே ஏறி ரெண்டு தான். இந்த பஸ்ஸு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டே குமுளி தான். அதனால் பெருசாக யாருமே இல்லை, நம்ம மட்டும் தான் இருந்தோம். ஸோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் கிட்ட வரும்.
அங்கிட்டு போயிரு.
பயங்கரமாக அடிக்குது.
இங்கே சாமி சார், சாமி சார்.
சாமி சரணம். குளிர்ல பல்லே நடுங்குது கிடுகிடுன்னு.
பஸ்ஸு ஏறினதுமே தூங்கிட்டோங்க. தூங்கி இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்க்கேன் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே கால் கிட்டே இருக்கும். வெளியில் பார்த்ததுமே செம ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ பிளேஸ் பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாக பனி அடிக்குது, இருந்தாலும் அந்த விண்டோவை ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக சன்ரைஸ் ஆனிச்சுன்னா நல்லா க்ளீனாக அந்த க்ரீனிஷாக இருக்கிறது நல்லா தெரியும். இப்போ ஃபுல்லாகவே அப்படியே ப்ளூவாகவே தெரியுது எனக்கு கண்ணுக்கு. அண்ணா அப்படியே பார்த்து ரசிச்சுட்டே வராங்க. நைஸ். இந்த ரோடை பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி ஆறு அடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இருக்குது. ஆனால் பஸ்ஸு பெரிய பஸ்ஸு, செமையாக ஓட்டுறாருங்க இவர். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு லொக்கேஷன் பார்த்துருக்கோம், ஏவிடி அர்ணக்கல் எஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு. அந்த சைடு ஒரு போர்டு போட்டிருந்தது. இதோ பார்த்தீங்களா, இங்கேயும் போட்டிருக்கு ஏவிடி அர்ணக்கல் எஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு. இந்த ஏவிடிங்கிறது என்னென்னா தேயிலை பேக்கெட் இருக்குல்ல, ஸோ அந்த இது.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine.
S, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏவிடி தேயிலை எஸ்டேட் இருக்குது. ஸோ இங்கேருந்து தான் அந்த ஏவிடி தேயிலை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வந்து சேல் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு ஊர் இருந்துச்சு, அது பேர் வந்து மஞ்சுமலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸு. ஸோ மஞ்சுமலா, அதுக்கப்புறம் ஏவிடி, இதுக்கப்புறம் வந்து சத்திரம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சுமலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஏவிடியோட tea estate, இது வந்து அர்ணக்கல் எஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது.
Arnakkal estate post office.
ஓகே, இங்கே ரெண்டு லேடி போலீஸ் வந்து ஏறுறாங்க. ஸோ இப்போ காலைல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா விடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த தேயிலை தோட்டமே நல்லா க்ரீனிஷாக இருக்குது பார்க்க. நீங்கள் சபரிமலைக்கு வந்து புல்மேட்டு வழியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஏர்லி மார்னிங் வந்து வரும்போது தயவு செஞ்சு பஸ்ஸில் தூங்கிடாதீங்க. தூங்கிட்டீங்கன்னா இந்த இந்த அழகான காட்சியெல்லாம் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது காலையிலே. நீங்கள் அதை கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ஏர்லி மார்னிங் நம்ம முழிச்சதுமே ஒரு ஒரு ப்ரெசண்ட்டான ஒரு ஃபீல் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும். இந்த ரோடை பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ குட்டியாக டக்குன்னு டேர்ன் ஆகுது. ஸோ ரொம்பவும் சின்ன ரோடு தாங்க, சின்ன ரோடு. அதுவே டக்குன்னு வந்து அந்த பெண்டு ஹேர் பெண்டு வந்து இருக்குது. பஸ்ஸு வேறு பெரிய பஸ்ஸாக. ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் பஸ் வந்து திருப்புறாங்க.
பெட்டி பெட்டி
கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவலுங்க. குமிளிலேருந்து சத்திரம் வரதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது.
அட்வென்ச்சரா இருக்கா?
இனிமேல் தான் அட்வென்ச்சரே இருக்குது. ஸோ சத்திரத்துலேயே பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஹோட்டல்லாம் இருக்குது, கழிவறை எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே வந்து இருமுடி கட்டி கிளம்பி போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம வந்து சத்திரத்தில் இறங்கி இந்த புல்மேடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் காலையிலே இருமுடி கட்டி கிளம்பி வந்துட்டுருக்காங்க. நைட்டு ஸ்டே பண்ணதுக்கு வந்து தார்பாய் செட்டு மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இங்கேயே நிறைய பேர், அதாவது சத்திரத்துலேயே இந்த புல்மேடு வழியாக நடந்து போகிறதுக்கு இங்கேயே நிறைய கடைகள் வந்து கடைகள் இருக்குது. அப்புறம் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டே பண்ணதுக்கு எல்லாமே இங்கேயே ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ நம்மளும் அப்படியே முன்னாடி எடுத்து போவோம்.
அதான் இதுதான் நீ அப்படி டிரான்ஸ்லேட் பண்றியான்னு பார்த்தேன். தமிழ்ல ஆ, நான் சன்னிதானம் கனனப்பாதை.
வண்டிப்பெரியார் கிராமம். வா வா, நம்ம போய் சாப்பிடுவோம்.
இவங்க நேற்றே வந்துட்டாங்கண்ணா,
இவங்க எங்க நம்மளுக்கு நேரம் மேலே போயிருப்பாங்களே.
முன்னாடி தான் போனாங்க. சாப்பாடு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போனேன்.
சாப்பாடு சாப்பிடலன்னா நம்ம ஆளுங்களுக்கு வண்டி ஓடவே ஓடாது.
சார் சாப்பிடலாம் நடக்க முடியாதுல, இடையில ஒன்றும் கிடையாது. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் புல் அந்த புல்மேடு வழியாக நடந்து போகிறதுக்கு வந்து காலைல வந்து ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அண்டு வந்து க்ளோசிங் டைம் வந்து ரெண்டு மணி, மதியம் ரெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு வந்து புட்டு வாங்கியிருக்கோம். இங்கே வந்து காலைல வந்து புட்டு கஞ்சி இதுதான் கிடைக்கிது. அப்போது ஒரு சில ஹோட்டலில் வந்து இட்லி, அப்புறம் இந்த பரோட்டா, கடலைக்கறி இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ நம்ம புட்டு வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு புட்டு வாங்கியிருக்கோம். ஸோ சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
நம்மளால ஒருத்தர் இருக்காரு பொடி போடுறதுக்கு நம்ம குரூப்ல, அவர் கையில கொடுத்துருவோம். அவர் போட்டு, ஆனால் டிஎஸ் போட மாட்டாரு. சரி ரைட்டு, ஏன்னா டிஎஸ் தான் இருக்கு போடுங்க அப்படின்ட்டுருவான்.
தனிச்சல்
இது இதை எக்ஸ்பிளைன் பண்ணுனே சரியா சொல்லவா?
சொல்லுங்க அப்பண்ணா, சொல்லுங்க, எதுக்காக போடுறீங்க? மூக்கு
இது வந்து டிஎஸ் பட்டின பொடி. இது வந்து மூக்கு பொடிம்பாங்க. இது எதுக்காண்டி அப்படின்னா மேலே ஏறும்போது அட்டைப்பூச்சிகள் நிறைய உண்டு. அந்த அட்டைப்பூச்சிகள் நம்ம காலில் ஏறாமல் இருக்கிறதுக்கு காலில் லேசாக தேய்ச்சிக்கணும். அந்த கால் விரல் இடுக்கில் வந்து தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த அட்டைப்பூச்சிகள் ஏறாது. சப்போஸ் அட்டைப்பூச்சி ஏறிட்டுனாலும் இதை லேசாக பொடியை போட்டோம் அப்படின்னா உடனே அது வந்து விட்டுரும். நம்ம வந்து சில பேர் தீயை காட்டணும் அப்படிம்பாங்க, பிடிச்சி இழுத்தா வராதும்பாங்க, உப்பு தேய்க்கணும்பாங்க. உப்பு இல்லாட்டி இது இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தேய்ச்சோம் அப்படின்னா அட்டைப்பூச்சி கடிக்காது. Thank you.
நன்றி.
காய்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஸ்டார்டிங் நம்ம வந்து ஊர்லேருந்து கிளம்புற வரைக்கும், இங்கே ரீச் ஆகிற வரைக்கும் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து புல்மேட்லேருந்து சபரிமலைக்கு போகிற மட்டும் ஒரு வீடியோவாக தனியாக போடலான் இருக்கேன். ஏன்னா ரெண்டும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப லென்த்தாக போகும். அடுத்து நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு இந்த வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அண்டு எது இருந்தாலும் கமெண்ட்டில் தெளிவுபடுத்துங்க. Thank you.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் தண்ணி வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்கு.